ஒரு காலத்தில் நம்முடைய வீடுகளில் எங்கும் கூட்டமாக காணப்பட்ட சிட்டுக்குருவிகள் இன்று சுற்றுச்சூழல் மாற்றம் மற்றும் மின்காந்த அலைகள் காரணமாக குறைந்து வருகின்றன. வீட்டுக் கூரையில் தினமும் கீச்சிடும் இந்த சின்ன பறவையை கண்டிருக்கின்றீர்களா? இதுதான் நம் சிட்டுக்குருவி. ஆண் சிட்டுக்குருவி அழகான சாம்பல் தலையுடன் கருப்பு மார்பும், பெண் சிட்டுக்குருவி மென்மையான பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இதற்கு பிடித்த உணவு என்ன தெரியுமா? தானியங்கள், விதைகள், சில நேரம் பூச்சிகளையும் சாப்பிடும். மனிதர்களோட அருகில் தான் வாழும். கூரைகள், சுவர் ஓட்டைகள் எல்லாம் இதன் வீடு. ஒரு காலத்தில் வீடு தோறும் கூட்டமாக இருந்த இந்த பறவைகள் இன்று குறைந்து வருகின்றன. நாம் அதை பாதுகாக்க வேண்டும்.